நம்ம வேலை செய்கிற பண்ணையில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சோனாலி தாய்க்கோழிகள் வந்து வச்சுருக்கோம். டெய்லி ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது முட்டை அந்த மாதிரி வந்து போட்டுட்ருக்கு. முதல்ல வந்து சரியாகவே முட்டை போடாமல் இருந்தது. நாங்கள் வந்து நார்மல் தீவனம் தான் கொடுத்துட்ருந்தோம், அரிசி கம்பு அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் வந்து முட்டை தீவனம் கொடுக்க ஆரம்பித்தோம். முட்டை தீவனம் கொடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ரொம்ப நல்லாவே ரிசல்ட் இருந்தது. திடீர்னு நேற்று முட்டை கலெக்ட் பண்ண போனால் ஒரு பத்து முட்டை கூட உள்ளே இல்லை. நம்ம எப்பயுமே முட்டை போடுற வரைக்கும் கோழிங்களை உள்ளே வச்சுருப்போம். அதுக்கப்புறம் தான் வந்து வெளியே விடுவோம். ஏன்னா வந்து வெளியே போய் அங்கங்கே போட்டு வந்துடுது அப்படிங்கிறதுனால திடீர்னு அப்படி தான் இன்றைக்கும் வச்சுருந்தோம். ஆனாலும் முட்டை வந்து ரொம்ப கம்மியாக தான் கிடச்சிது. சரி என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒன்றுமே புரியல. ஆனால் எல்லா கோழிகளும் திறந்து விட்ட உடனே பக்கத்தில் ஒரு வெக்கப்போர் இருக்கும். முன்னெல்லாம் அங்கே தான் முட்டை போட்டுட்ருக்கோம் நம்ம உள்ளே அடைக்கிறதுக்கு முன்னாடி. இப்போ பார்த்தா மறுபடியும் அங்கேயே போய் எல்லாமே உக்காந்துட்டுருக்கு. ஒரு சில கோழிங்க தான் அங்கே முட்டை போட்டிருந்தது. லாஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நாளாகவே இந்த மாதிரி கம்மியாக தான் முட்டை கிடச்சிட்ருக்கு. ஒரு வேளை கோழிங்க எல்லாமே வந்து திறந்து விட்டதுக்கப்புறம் இங்கே முட்டை போடுதா என்னன்னு தெரியல. எவ்வளோ அளவுக்கு அது யோசிக்குது பாருங்கள். அதுக்கு தான் நாங்கள் பன்னெண்டரை ஒரு மணி வரைக்கும் முட்டை போடுற வரைக்கும் ஷெட்டுக்குள்ளேயே வச்சுருந்து திறந்து விடுவோம். ஃபஸ்ட்டெல்லாம் போட்டு இருந்துச்சுங்க. இப்போ என்ன பண்ணுதுங்கன்னா வெளியே வந்து ஒரு மணிக்கு அப்புறம் திறந்து விட்டதுக்கப்புறம் இந்த வெக்கப்போரில் வந்து முட்டை வைக்க ஆரம்பிக்குதுங்க. எவ்வளோ டெக்னிக்காக யோசிக்குது பாருங்கள். நம்ம என்னதான் வந்து ஷெட்டுக்குள்ளே வந்து கோழிங்களை அடைச்சி வச்சாலும் இந்த வெக்க போடுறதான் முட்டை போடுவோம்னு நிறைய கோழிங்க இங்கே உக்காந்துருக்கு. இப்போ அந்த எல்லா முட்டைகளும் நம்ம எடுக்க போகிறோம். அதுக்காக தான் இந்த ட்ரே. வாங்க பார்க்கலாம். சார் வருவீங்களா? எங்க கிடையாது. இப்பதான் ஃப்ரெஷ்ஷா சுட சுட எடுத்து காட்டுறோம் பாரு எத்தனை முட்டை. ஓகே, இங்க பாருங்க, இதுல மட்டும் எவ்வளவு முட்டை இருக்குன்னு மட்டும் பாருங்க. பேசுறதே கேட்காது. ரெண்டு நாலு இதுல மட்டும் எட்டு முட்டை போட்டிருக்கு. இங்க பாருங்க, நல்லா ஊஞ்சல் ஆடினே போடுறதுக்கு நல்லா இருக்கு போல. வேற எங்க இருக்கு? இதோ இங்க வேற இருக்கு. உள்ள வாங்க, இது வாங்க. எங்கெல்லாம் கேப் கிடைக்குதோ அங்கெல்லாம் முட்டை போட்டு வச்சிருக்கு. இங்க பாருங்க, இங்க ஒரு நாலு முட்டை. நம்ம என்ன உள்ள அடிச்சாலும் அதுக்கு இங்க இந்த வைக்கோல்ல போடுறது தான் கொஞ்சம் பிடிச்சிருக்கு போல. இங்க ஒரு கோழி பார்த்தேன் சார்.
ஆ பாருங்க,
இதோ இருக்கு, இதோ இருக்கு, இதோ இருக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க ஒரு மூணு முட்டை. அப்படியே போவோம் மேல.
அங்க ஒரு கோழி ஆயத்துல இருந்தது.
இங்க
அந்த மூளை இருக்குதா ஓடிச்சான் தெரியல.
இதோ உட்காந்துக்கிறாரு. அப்படியே வாங்க. கொத்தம் போல இது.
நீங்க வாங்காத கொத்தா.
வாங்காத கொத்தா.
அக்கா ஆ
இது எவ்வளவு முட்டை வச்சிருக்கு?
விடுங்க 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 விடுங்க, அப்படியே உட்கார விடுங்க.
இரு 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 இரு, விட்டுரு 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 விட்டுரு. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு முட்டை இருக்கு.
ஆ ஓகே, விட்டுருங்க விட்டு.
இந்த கோழி பன்னெண்டு முட்டை போட்டு அடையே படுத்துருக்கு. அதனால் அப்படியே விட்டுட்டோம் அதை மட்டும்.
வேற இந்த தொட்டியில ஒரு கோழி இருக்குமே, வாங்க பார்க்கலாம்.
அது இருக்குதா பாருங்க. அப்பா மனுஷா
பார்த்து பார்த்து வாங்க. இங்க ஒரு கோழி இருக்கு பாருங்க.
இருக்குதா?
ஆ
இந்த வெக்க போகிற சுற்றி த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் அங்கங்கே முட்டை போட்டு வச்சுருக்கு. இங்கே ஒரு நாலு முட்டை இருக்குது. இங்கே வெக்கக்கட்டை அதிகமாக இருக்கிறதுனால அங்கங்கே போட்டிருக்கு. ஒரு கோழி உக்காந்த இடத்துல இன்னொரு கோழி உக்கார மாட்டாங்க போல். புதுசாக ஒரு இடத்த தேடி தான் போடுது ஒவ்வொரு கோழியுமே.
அதுவா போடுது. இங்கெல்லாம் போடுற வரைக்கும் நீ என்ன பண்றனா முட்டையா?
ஆமா, கனிவிட்டி போந்து கண்டுபிடிக்கும்.
இங்க பாரு, இங்கேயே நாலு முட்டை இருக்கு.
அது யார் கை விட்டு பாம்பு வச்சு கம்மு.
பாம்பு வருதா? அதுக்கு முட்டையை விட்டுருதா? இந்த முட்டைக்கு தானே இவ்வளவு கஷ்டப்படுறோம்.
இங்கே பாருங்கள், இது ஒரு சின்ன சந்து. கோழி நுழையிறதுக்கே சின்னதாக தான் வழி இருக்கு. இதுக்குள்ளே ரெண்டு முட்டை இருக்குது. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சே இவ்வளோ முட்டை கலெக்ட் ஆகிருக்கு. இன்னும் தெரியாமல் எவ்வளோ முட்டை எங்கெங்கே போட்டு வச்சுருக்குன்னு தெரியல. இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு முட்டை கிட்ட கிடச்சிது நமக்கு. நம்ம எடுக்கிற எல்லா முட்டைகளுமே அப்படியே வந்து அடையில் வச்சிடுறோம். செமி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் வச்சுருக்கோம், நூற்றி இருபது கெப்பாசிட்டி. ஸோ காலையில் சாயங்காலம் இந்த மாதிரி முட்டைகளை திருப்பி விட்டால் மட்டும் போதும். ஸோ இந்த தெர்மாக்கோல் பாக்ஸோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூபா வரும். நூற்றி இருபது முட்டை கெப்பாசிட்டி, ஒன் இயர் வாரண்டியோடு வரும். ஹேச்சிங் ரிசல்ட் நல்லாவே இருக்கும். உங்களுக்கு இந்த இன்குபேட்டர் தேவைப்படுச்சு அப்படின்னா மேலே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். இதுக்கு டெலிவரியும் நம்ம ஃப்ரீயாக பண்ணிவிடுவோம். அதுக்கு நீங்கள் தனியாக எதுவும் பே பண்ண தேவையில்லை. உங்களுக்கும் இந்த மாதிரி நாட்டு கோழிகள் வச்சுட்டு முட்டைகளை கலெக்ட் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் நாட்டுக்கோழி வச்சுருக்கீங்க அப்படின்னா என்னென்ன ரக கோழிகள் வச்சுருக்கீங்க, முடிஞ்சால் அதோட ஃபோட்டோஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.